அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் பள்ளி வகுப்பறையில் இருக்காது last bench atrocities. ஏன் என்று கேட்கிறீர்களா? ஊபியில் 4 குறும்புக்கார மாணவர்களின் கதையை கேரளாவில் ஸ்தானார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற திரைப்படமாக வெளியிட்டனர். இதில் ஸ்ரீகுட்டன் என்ற மாணவன் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பான். பிரைட் ஸ்டூடெண்டான அம்பாடி முதல் பெஞ்சில் அமர்ந்திருப்பான். இவர்கள் இருவருக்கும் நிகழும் போராட்டமே அப்படத்தின் கதை. இதனால் கேரளாவில் கிராமப்புற மாணவர்களின் நலன் கருதி பள்ளி மாணவர்களின் இருக்கையில் மாற்றம் செய்யப்பட்டது. மாணவர்கள் வரிசையாக அமர்வதற்கு பதிலாக அரைவட்ட வடிவில் அல்லது பாவடிவில் அமர வைக்கும் முறை கொண்டு வரப்பட்டது கேரளாவில். இதைத் தொடர்ந்து தமிழகத்திலும் அரசு பள்ளிகளில் பாவடிவில் மாணவர்களின் இருக்கை இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன்படி ஒரு சில பள்ளிகளில் நேற்றே பாவடிவ இருக்கைகள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. பாவடிவில் இருக்கைகள் அமர்த்தப்பட்டால் மாணவர்களுக்கு கவனம் ஆசிரியர் மீதும் கற்றல் மீதும் இருக்கும் என நம்பப்படுகிறது. அதனால் பள்ளி இருக்கைகள் பாவடிவில் அமைக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வி இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். சில பிள்ளைகளுக்கு கடைசி பெஞ்சில் அமருகிறோமே என்ற ஏக்கம் இருக்கும். சில பிள்ளைகளுக்கு ஜாலியாக இருக்கும். எனிவே இனிமேல் last bench என்பது கிடையவே கிடையாது. பாவடிவ வகுப்பறையில் ஒரு சில டிராபேக்கும் இருக்கிறது, ஒரு சில அட்வான்டேஜஸும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.